ஹாய் காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிற்காம ஓடும் ஆறு, பிரேக்கு பிடிச்சா நிற்கும் காரு, நம்ம ஆளுங்க ரீஜனில் இருக்காங்க ஜோரு, நான் எப்படி ஜோன் சர்வே பண்ணுறேன் அப்படின்னு வீடியோவை பாரு. சரி ஓகேங்க, நம்ம ஆளுங்க வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் ரீஜனில் இருக்காங்க. நான் எப்படி உங்களுக்கு ஜோன் சர்வே பண்ணுறேன் அப்படின்னு மட்டும் பாருங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா, ப்ரோ எப்படி ப்ரோ டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் இல்லைங்க ப்ரோ, ட்ரோன் சர்வே எல்லாம் எப்படி ப்ரோ மாசா பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நான் ஒன்று சொல்கிறேன், நம்ம தமிழ்நாட்டில் என்ன விட்டா ஜோன் சர்வே பண்ணுறதுக்கே ஒரு பெஸ்ட்டான ஆளே கிடையாது. நிறைய பேர் ஜோன் சர்வே பண்ணுவாங்க, ஆனால் நான் தான் best அப்படின்னு வந்து நானே சொன்னீங்கன்னா நல்லா இருக்காது.
Free Fire India is set in a virtual world.
இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்களே சொல்லுவீங்க.
It's not based on the real world.
சரி Okay நண்பா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மேட்சுக்குள்ளே போயிடலாம்.
Don't worry if you're eliminated. Respawn awaits.
எத்தனை வாட்டி ரிவ்யூ பண்ணுறேன், எப்படியெல்லாம் ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணி விளாட்றாங்கன்னு பாருங்க. நான் மட்டும் இல்லைனா கண்டிப்பாக மைனஸ் ஆகிறது உறுதி தான். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா மேட்சுக்குள்ளே ஸ்டார்ட் ஆகி போயிட்டாங்க. நம்ம ஸ்டார்டிங்கே அட்டாக்கிங் போயிடுவாங்க. நம்ம தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சத்தா நம்ம காப்பாற்றி விடணும். அதனால சேஃப்டியாக இறங்கணும். நான் எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா இறங்கும் போது கீழே வண்டி இருக்கா, இப்போ வந்து கீழே குதிக்கும் போது பேராஷூட்டில் குதிக்கும் போது ஸ்கேனிங்கில் வண்டி இருந்தால் காட்டும். ஓகேங்களா, மேலேருந்து வந்து கீழே போகும்போது வண்டி இருந்தால் நான் பார்த்துருவேன். ஒரு இடத்த வண்டி இருந்துச்சு. சரி ஓகே, இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, இந்த லூட்டை நம்ம பாக்ஸை வந்து பொறுக்குனா வந்து பார்த்தீங்கன்னா காயின் அதில் அறுநூறு கொடுப்பானுங்க. மெடிக்கிட்டு சூப்பர் மெடிக்கிட்டு ஒன்று கொடுப்பானுங்க. அதனால கார் எடுத்துக்கிட்டு இந்த எங்கெல்லாம் இந்த பொட்டி லூட்டு பொட்டி இருக்கோ அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லூட் அடிக்க நான் ஓட்டுருவேங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உடனே வந்து பார்த்தீங்கன்னா சட்டு பண்ணி காயின் எல்லாம் பிடிச்சிட்டு வண்டியை எடுக்க ஆரம்பிச்சிருவேன். வண்டி முன்னால் தான் இருந்துச்சு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா எங்கே வண்டி இருக்குன்னு நான் முன்னாலே சொன்ன மாதிரி மேப்பில் பார்த்தே கண்டுபிடிச்சிருவேன். வண்டி எடுத்து நான் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா சாவரங்களை வந்து பார்த்தீங்கன்னா ரிவ்யூ பண்ணி விட்டீங்கன்னு அந்த சப்ளை கிரிட்டு அந்த லூட்டு பெட்டி இருக்குது பார்த்தீங்களா, அந்த லூட்டு பெட்டி எங்கெங்கெல்லாம் போகிறானுங்களோ அங்கங்கெல்லாம் நான் போயினே இருப்பேன். மேட்ச் எல்லாம் வெறித்தனமாக இருக்குங்க. என்னால் எவ்வளோ முடியுமோ நான் அவ்வளோ ரிவ்யூ பண்ணி விட்டுருவேன். அவங்களுக்கு தேவை வந்து பார்த்தீங்கன்னா கில்லு தான். ஸோ எவ்வளோ கில் அடிக்கிறாங்களோ அவங்க பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா சப்போஸ் ஒரு சீக்கிரமாக செத்தாலும் மைனஸ் வந்து ஆகாது. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணாயிரம் ஆயிரம் வச்சுருக்கிறேன். இப்போ லூட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஹெவியாக இருக்கேன் என்கிட்ட. நான் ஜோனுக்குள்ளே போயிட்டு சர்வே பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸ்டார்டிங் லூட் எடுத்தோமா, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவுட் ஆஃப் ஜோனுக்கு தான் போகணும். ஜோனுக்குள்ளே இருந்தீங்கன்னா ஜோனு சின்னதாக சின்னதாக ஃபுல்லாக எனிமி சுற்றி சுற்றி அடிப்பானுங்க. லாஸ்ட் ஜோன் கிட்டத்தட்ட வந்து போச்சுங்க. அவ்வளோதான் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து நம்ம ஆளுங்க ரிவ்யூ பண்ணி விடுவோம் பாருங்க வெறித்தனமா. நம்ம வில்லா நிலா அப்புறம் செத்து போயிட்டு சரி அவரை காப்பாற்றி விட்ருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நானும் காப்பாற்றி விட்டுருவேன். என்கிட்ட இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாயிரம் டோக்கன் இருக்குங்க. சூப்பர் மெடி தாறுமாறாக இருக்கு. நான் சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஜோனு ரொம்ப சின்னதாயிடுச்சு. இங்கே பாருங்க, நான் வந்து இந்த வெல்டிங் மிஷினாண்டு நின்று இருந்தேன். யாருன்னா ஒருத்தர் செத்தா டக்கு டக்குன்னு ஹீல் பண்ணி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நின்று மெடி சுற்றினே இருப்பாங்க. ஒருத்தவங்க செத்தாங்க இருந்தாலும் டீம் மேட்டே ஹீல் பண்ணி விட்டுருவாங்க. சரி ஓகே, இங்கேருந்து நம்ம கிளம்பிடலாம். ஏன்னா ஜோன்லேயே அதிக நேரம் இருந்தால் நம்மளுக்கு மெடிக்கிட்டும் வேஸ்ட் ஆகும். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா ரிவ்யூ பண்ணால் வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு இந்த ஜோனுக்கும் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லூட் அடிச்சிக்கின்னு இதில் இருக்கிற காயின் எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா நான் அப்படியே சேகரிச்சு வச்சுக்கின்னு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஜோனுக்குள்ளே போயிடுவேன். ரிவ்யூ பண்ணி விட்டேன். ஒரு ஆளை ரிவ்யூ பண்ணி விட்டேன். சரி ஓகே, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஜோனுக்குள்ளே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா மாசத்துக்கு ஜோ மாஸ்டர் ட்ரக் எடுத்துக்கின்னு ஜோனுக்குள்ளே போயிட்டேங்க. இந்த ஜோன் பாருங்க, அவ்வளோதான் லாஸ்ட் வட்டம் இது. இந்த லாஸ்ட் வட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலு பேர் இருந்தானுங்க. ஜோனுக்குள்ளே போயிட்டு நானும் வந்து பார்த்தீங்கன்னா வண்டியில் சுற்றி நின்றேன். நம்ம தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டீம் மேட்டுக்கே என்ன செத்தாலும் நம்ம ரிவ்யூ பண்ணி விடணும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா நான் சேஃப்டியாக இருக்கிறது தான் முக்கியம். அவங்க எப்படி வேணால் செத்து போகிறாங்க, நான் சேஃப்டியாக இருக்கணும். நான் அப்படியே மாஸ்டர் ட்ரக்லேயே சுற்றி இருந்தாங்க. ஏன்னா வண்டி விட்டு இறங்கினா நம்மளை காலி பண்ணுருவானுங்க. வண்டியை விட்டு இறங்குனாலே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நீங்கள் தோக்கிற நிலைமைக்கு போயிடுவீங்க. ஏன்னா எவன் எங்கேருந்து அடிக்கிறானே தெரியாது. சின்ன வட்டத்தில் நம்ம ஆளுங்களும் சாவ ஆரம்பிச்சிட்டாங்க. சரி ஓகே, இப்போ போனால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா ஜோனுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பூந்து போவேன். இந்த லாஸ்ட் ஜோனில் எந்த எந்த ஒரு ஜோன் சர்வே பிளேயராக இருந்தாலும் இந்த லாஸ்ட் ஜோனில் நீங்கள் ரிவே பண்ணிட்டு உங்களால் உயிரோட வரதுக்கு வாய்ப்பே கிடையாது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் ஹெல்த் எப்படி குறையுது அப்படின்னு மட்டும் பாருங்கள். எங்கள் டீம்மேட்டில் எல்லாரும் செத்து போயிட்டாங்க. எல்லாரும் செத்துட்ட பிறகு ரிவ்யூ பண்ணுறதை மட்டும் தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா உங்களால் உயிரோட வரதுக்கு சான்ஸே கிடையாது, கொஞ்சம் கூட சான்ஸே கிடையாது. ஏன் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்கள் மெடிக்கிட் எப்படி போடுறேன், ஹெல்த் ஃபுல்லாக தானே இருக்குது. சூப்பர் மெடிக்கிட் எப்படி போடுறேன் பாருங்க. கேஸே விடாம நான் சூப்பர் மெடிக்கிட் போட்டாலும் ஹெல்த் எப்படி குறையுது பாருங்க. எல்லாரும் செத்துட்ட பிறகு டக்குன்னு ரிவ்யூ பண்ணி விட்டேன்னா அந்த ரிவ்யூ பண்ணுற டைமிங் மட்டும் தான் எனக்கு கிடச்சிச்சு. அங்கே பாருங்க எப்படி குறையுதுன்னு சொல்லிட்டு. லாஸ்ட் ஜோனில் மட்டும் நீங்கள் வந்து செத்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா டீம்மேட்டை ரிவ்யூ பண்ணிட்டு தான் சாகணும். அதே மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா நான் ரிவ்யூ பண்ணி செத்துட்டேன் ப்ரோ, நான் ரிவ்யூ பண்ணி செத்துட்டேன், நீங்கள் புய்யாச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டேன். சரி ப்ரோ, ஓகே ப்ரோ, கவலைப்படாத ப்ரோ, நீ பண்ண ஜோன் சர்வேக்கும் நீ பண்ண ரிவ்யூக்கும் நான் புய்யாச்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டீம்மேட்டில் எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே, அது வரைக்கும் சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வெயிட் பண்ணி பார்த்துருந்தேன் எப்படி அடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. அலைய வந்து பார்த்தீங்கன்னா இவங்க மூணு பேர் இருக்கானுங்க. ஆப்போசிட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு பேரா, அஞ்சு ஆறு ஏழு, ஆமாம் அஞ்சு பேர் இருக்கானுங்க. எத்தனை சோலோ பீஸ்ன்னு தெரியல. டக்கு டக்குன்னு செத்து போயிட்டானுங்க. அவனுங்களே அடிச்சு செத்துறானுங்க. இது மாதிரி அலை கம்மியாக இருக்கும்போது டப்பு டப்புன்னு ஏறி நாக்காயிட்டீங்கன்னா சோலோ பீஸ் ஒருத்தன் உயிரோட இருந்தா கூட அது ஸ்குவாடு கணக்கில் தான் வரும். பிளேஸ்மெண்ட் தான் முக்கியம். பிளேஸ்மெண்ட் முக்கியன்றதால நம்ம ஆளுங்களும் பார்த்து பார்த்து அடிச்சு ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா புய்யா அடிக்க போயிட்டாங்க. ஏன்னா அவனுங்க ரெண்டு பேரும் ஒன்றா தான் சுற்றி இருந்தானுங்க. டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆளுங்க வந்து பார்த்தீங்கன்னா ரஷ் பண்ணி போனாங்க. ரஷ் பண்ணி போய் அடிக்க ஆரம்பிச்சாங்க. அவ்வளோதான். இந்த மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாகவே வின் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த மேட்ச் நான் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஜோன் சர்வே பண்ணி லாஸ்ட்டில் எப்படி ஹீல் பண்ணி விட்டு எல்லாரையும் எல்லாரையும் ஹீல் பண்ணி விட்டு நான் செத்துட்டேன் பாருங்க. கடைசியாக இதனால் வந்து பார்த்தீங்கன்னா புய்யா அடிச்சிட்டோம். அந்த டைமில் யாரும் ஹீல் பண்ண விடாம நான் ஜோனுக்குள்ள ஒத்தாரா சுற்றி இருந்தா வாய்ப்பே கிடையாது புய்யா அடிக்கிறதுக்கு. இந்த மேட்ச் எப்படியா, அடுத்த மேட்ச் பாருங்க. இந்த மேட்ச் வெறித்தனமான மேட்ச். இந்த மேட்ச்ல வந்து பார்த்தீங்கன்னா மூணு பேர் ரீஜனு. யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வில்லனிலா அவர் ரீஜன் ஆச்சா, அதுக்கப்புறம் வருண் ப்ரோ அவர் ரீஜனு, அப்புறம் மெஸ்ஸி ப்ரோ, மூணு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா ரீஜனில் தான் இருக்காங்க. மூணு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா செத்து போயிட்டாங்க. ஓகேங்களா, நான் தான் இப்போ ஹீல் பண்ணி விட்டாகணும். என்கிட்ட காயின் கம்மியாக இருக்குது. என்னடா காயின் கம்மியாக இருக்குன்னு கேட்காதீங்க. நான் ஃபுல்லாகவே ஹீல் பண்ணி விடுவோம், பயங்கரமாக ஹீல் பண்ணி விடுவேன். சாவ சாவ ரிவ்யூ பண்ணிக்கினே விட்டதால இந்த மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட காயினே சுத்தமாக காலி ஆயிடுச்சு. அவ்வளோதான், ஜீரோ டோக்கனுங்க, ஜீரோ டோக்கனு. ஜோனு பயங்கரமான ஜோன் இது. இந்த ஜோனில் எப்படி எவ்வளோ அவுட் ஆஃப் ஜோனில் இருப்புன்னு மட்டும் பாருங்க. கிட்டத்தட்ட எனிமியை நடிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. மேப்பை கிளிக் பண்ணி காட்டுறேன் பாருங்க. அவங்க எங்கே இருக்காங்க, நான் எங்கே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஜோனுக்குள்ளே அட்டாக்கிங் போயிட்டாங்க. ஆனால் என்கிட்ட காயின் கிடையாது. அவங்க அவங்களுக்கு வேற வழியும் கிடையாது. ஏன்னா வந்து சின்ன ஜோனு, எங்கேயும் அவங்களால சேஃப்டியாக இறங்க முடியாது. நான் ரிவ்யூ பண்ணிட்டு இந்த இடத்த வரதுக்குள்ள ரெண்டு பேர் மட்டை ஆயிட்டாங்க. சரி ஓகே, த்ரீ என்ன பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு காயினை நான் திருப்பியும் பிடிச்சிட்டேன். இந்த வாட்டி நான் ஏன் ரிவ்யூ பண்ணலன்னா, இப்போ நீங்கள் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ரிவ்யூ பண்ண போனீங்கன்னா நீங்கள் செத்து போயிடுவீங்க அந்த ஜோனில். அதனால் இந்த ட்ரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தெரியாது. நீங்கள் இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா ஜோனுக்குள்ளே போயிட்டு ஒரு ரெண்டு செகண்டுங்க, ரெண்டு செகண்ட் இருந்துட்டு அப்படியே நீங்கள் திருப்பி ஜோனுக்குள்ளே போனீங்கன்னா கூட உங்களுக்கு ஹெல்த்து கம்மியாக தான் குறையும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைமிங் தான் முக்கியம். எவ்வளோ டைமிங் நான் அவுட் ஆஃப் ஜோனில் இருக்கீங்களோ அவ்வளோ பயங்கரமாக உங்களுக்கு ஹெல்த்து குறையும். அதனால் வந்து ஜோனுக்குள்ளே வந்து ஒரு ரெண்டு செகண்ட் இருந்து திருப்பி நீங்கள் எந்த ஜோனாக இருந்தாலும் வெளியே போனீங்கன்னா ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்மியாக தாங்க குறையும். ஓகேங்களா, இப்போ ஆளுங்க திருப்பி நான் ஹீல் பண்ணி விட்டுறது எல்லாம் செத்துட்டாங்களா. திருப்பி என்கிட்ட காயின் ஒரு ஆயிரத்தி இரநூறு நான் பிடிச்சேன். ஆயிரத்தி இரநூறு பிடிச்சிட்டு அலைவு பாருங்க, இருபத்தி நாலு அலைவு இருக்கு. இந்த டைம்ல செத்தா இந்த மேட்சே வேஸ்ட், அவங்களுக்கு மைனஸ் ஆக நிறைய வாய்ப்பு இருக்கு, இந்த மேட்சே வேஸ்ட் ஆகிடும். நான் மறுபடியும் ஹீல் பண்ணி விட்டுட்டேன். ப்ரோ நீங்கள் சாவாமல் ஜோனுக்குள்ளே வந்துருவீங்களான்னு கேட்டாங்க. கவலைப்படாத ப்ரோ, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் கொஞ்சம் சேஃப்டியாக ஆடுங்கன்னு மட்டும் நான் சொல்லிட்டேங்க. நம்ம ஆளுங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஓகே ப்ரோ நாங்கள் சேஃப்டியாக இறங்குறோன்ட்டாங்க. என்கிட்ட மெடிக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ இல்லை, மெடிக்கிட்டு ஒரே ஒரு சூப்பர் மெடிக்கிட்டு தான் இருந்துச்சு. நானும் மேப்பை பாருங்க நான் எவ்வளோ லாங்கில் இருக்கேன்னு சொல்லிட்டு. ஜோனும் ஓரளவு குட்டிஸாக ஆயிடுச்சு. இந்த குட்டி ஜோனில் இருபத்தாறு பேர் இருக்கானுங்க, அவ்வளோதான். ஒரு சூப்பர் மெடி போட்டால் மெடிக்கிட்டு சுத்தமாக காலி. மெடிக்கிட்டு இப்போ என்கிட்ட ஜீரோ, ஒன்றுமே இல்லை என்கிட்ட. டோக்கனும் ஜீரோ, மெடிட்டும் ஜீரோ. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ஹீலும் பண்ணி விட்டேன், இது எல்லாமே பண்ணிட்டேன் நான். அப்போ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால ஒருத்தர் செத்துட்டாரு. நம்ம வில்லன் இலா ப்ரோ அவரும் வந்து பார்த்தீங்கன்னா எனிமே ஒருத்தரை நாக் பண்ணாரு. பட் இருந்தாலும் அவங்க ஸ்குவாட் இல்லையா, அதனால அவரையும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்தில் அடிச்சு போட்டுருவாங்க. நம்ம தான் பிளேஸ்மெண்ட்டை பிடிச்சா ஆகணும். ஓகேடா மாப்பிள, நம்ம கையில தான் இது மேட்ச், விட்டா கோவிந்தா கோவிந்தா தான், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஆடணும் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டவரில் ஏறி உக்காந்துட்டாங்க. நம்மளால இப்போ பாருங்க இந்த ஜோனில் இருபத்தி ரெண்டு பேர் இருக்கானுங்க. எங்கேருந்து அடிப்பானுங்கன்னே தெரியாது. கீழே குச்சிங்கன்னா நீங்கள் அவ்வளோதான், கோவிந்தா தான். கீழே குச்சா மேலே போக வேண்டியதான்பா. ஸோ ஓகேங்களா, ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா எனிமே அவனுங்க வண்டி எடுத்துன்னு சுற்றுறானுங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்குவாடாக இருக்கானுங்க. எத்தனை சோலோ பீஸுன்னு தெரில. இப்போ சத்தா எத்தனாவது பிளேஸ்னு கூட தெரியாது. நீங்கள் எத்தனை கிலோ வச்சிருந்தாலும் சரிதான், இந்த இப்போல்லாம் சத்தா வந்து பார்த்தீங்கன்னா மைனஸ் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. நான் வந்து பார்த்தீங்கன்னா உஷாரா என்ன பண்ணேங்க பாருங்களேன், கீழே ஒருத்தன் குளோவால் போடுறானா அவ்வளோதான், அவனால் நிற்கவே முடியாது. குளோவால் போட்டால் இருந்தாலும் செத்துட்டான். கீழே ஒரு மாஸ்டர் டக்கு தூக்கி போட்டேன். ஏன்டா அந்த ஏர்ட்ராப்ல இருந்துச்சு பார்த்தீங்களா, மாஸ்டர் டக்கு தூக்கி போட்டேன். கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா சோனி என்கிட்ட வரவும் நான் ஜம்ப் பண்ணுவோம். இந்த தான் சரியான ஒரு ஹைலைட்டுங்க. நான் வண்டியில் ஏறலான்னு பார்க்கத்தான் என் பக்கத்தில் ஒருத்தன் என்ட்ரு குத்துட்டான். என்னால் வண்டியில் ஏற முடியல. ஒரு செகண்ட் தடுமாறி என்ட்ரு மட்டும் குத்தேன். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அவசரத்தில் அண்டாவுல கை விட்டாலும் போகாது. எப்படி வண்டியை ஓட்டுறதுங்க பாருங்க, மரத்தில் வச்சு மரமா கம்பியா அந்த அந்த போர்டில் முட்டி நின்றுச்சு. அப்படியே அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா யூட்டன் போயிட்டு போயிட்டான். மெடிக்கிட்டு வேற சுத்தமாக இல்லை. அலைய பாருங்க, பதினஞ்சு அலைக்கு எத்தனை சோலோ பீஸ்ன்னு தெரியல. எப்படி வந்து பார்த்தீங்கன்னா சர்வே பண்ணுறது மட்டும் பாருங்க. வெறித்தனவங்க ரெண்டு பேரும் சுற்றி இருந்தானுங்க. இவனுங்க ரெண்டு பேரும் ஏற்றிடலாம், ஏன்னா இவனுங்க ரெண்டு பேரும் ஒன்றா தாங்கிறானுங்க. கண்டிப்பாக அவனுங்க ரெண்டு பேர் காலியானா ஒரு ஸ்குவாடை வைப்பாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு ஒரே முட்டி ஒருத்தன் போய் ஜோனில் விழுந்தான். இன்னொருத்தனுக்கு இரநூத்தி ஏழு தான் போச்சு. ஆனால் அவன் சாவலை. ஒருவேளை அவனுக்கு இரநூத்தி முப்பது ஹெச்பியாக இருக்கவும் வாய்ப்பு இருக்கு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவனை அடிச்சு சொறி விடுவானுங்க. அங்கே பாருங்க எவ்வளோ அளவு இருந்துச்சு, டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாச்சு. நானும் வந்து பார்த்தீங்கன்னா வண்டியில் முட்டி முட்டி குளோவாலெல்லாம் உடச்சி தள்ளினே இருந்தேன். அவனுங்களும் பயங்கரமாக சண்டை போட்டே இருந்தானுங்க. ஒரு கட்டத்தில் நான் வண்டியில் சுத்தத்தை பார்த்துட்டு எல்லாம் என்னையே டார்கெட் பண்ண ஆரம்பிச்சிட்டானுங்க. என்னைய போட்டு பட பட படன்னு அடிக்க ஆரம்பிச்சிட்டானுங்க. பாருங்க வண்டியை கொளுத்தி விட்டுருவானுங்க இந்த கொஞ்ச நேரத்தில். அவள் தான் கொளுத்திட்டானுங்களா. அப்படியே போயிட்டு முன்னால் ஒரு குளோவால் போட்டு நின்ட்டேன். எப்படி வந்து பார்த்தீங்கன்னா நான் பிளேஸ்மெண்ட்டை பிடிக்கிறேன் அப்படின்னு மட்டும் பாருங்க. எல்லாரும் அங்கே சண்டை போட்டு இருந்தானுங்க. நான் எவனையுமே அடிக்கல, சும்மா இதுவும் மட்டும் தூக்கி போட்டு இருந்தேன். எவனா அடிச்சா நம்மளை ஏன்டா என் மேலேயே கை வைக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே ஏறி வந்து அடிக்க ஆரம்பிச்சிருவானுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நண்பா எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா செத்து போயிட்டானுங்க. அவ்வளோதான். இன்னும் ஒரு எத்தனை பேர் இருக்கானுங்க, அஞ்சு பேர் இருக்கானுங்க. அஞ்சு பேர்ல அவங்க மூணு பேர் அவனுங்க ஒன்னாக்கிறத பார்த்தாலே தெரியுது. ஒருத்த மட்டும் சோழல இருக்கான் போல இருக்குது. இல்ல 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 அவனுங்க வந்து பார்த்தீங்கன்னா மூணு பேர். ஆமாமா மூணு பேரே, நாங்கள் ரெண்டு பேர் சோலோ சோலோ பீஸு. இந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா நான் சுற்றி குளோவால் போட்டேன். அந்த சோலோ பீஸு சாகணும், ஏன்னா எனக்கு செகண்ட் இடமாச்சும் கிடைக்கணும் அப்படின்லாம் ஓரளவுக்கு ப்ளஸ் ஆகும் இல்லையா செகண்ட் இடம் கிடைச்சா. ஏன்னா என்னால் அடிக்க முடியாது, உங்களுக்கே தெரியும். ஒரு மெடிக்கிட்டு இல்லை ஒரு குளோவாலும் என்கிட்ட காலி அடிச்சு மொத்த பேர் அழுத்த அழுத்து நைத்துறானுங்க. வேற என்ன பண்ண முடியும்? எத்தனை பிளே பிளேயராக இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்க முடியாத சமயத்தில். அவ்வளோதான், மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சிச்சு. இருந்தாலும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு மைனஸ் பண்ணி விடாமல் எல்லா மேட்சும் தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் ப்ளஸ் பண்ணி விட்டுன்னு இருக்கேன். அதனால தான் சொன்னேன், தமிழ்நாட்டில் நான் ஒரு சோலோ சி சோலோன்ற மாதிரிங்க. தமிழ்நாட்டில் ஜோன் சர்வே கிங்கு, என்னை மிஞ்சா யாரும் பெருசாக ஆளே கிடையாது. ஜோன் சர்வே பண்ண நிறைய பேர் இருப்பாங்க, இதெல்லாம் நான் தான் பெஸ்ட்டு. ஸோ ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருக்கேன் எப்படி தான் மறக்காம லைக் ஷேர் கமெண்ட் எல்லாத்தையும் பண்ணி விட்ருங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலான்னு போகிற சொல்லிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போனாங்க. வீடியோ தள்ளிட்டு டாடா பாய், see you.